வணக்கம் டெய்லி விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை இப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம் எப்போதும் சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வர்றது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சு அதையும் இது மிங்கிள் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது அதிபதி சனி வந்து ராசியில் இருக்கும் சின்னதாக ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும் ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துலாம் ஒரு போஸ்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும் குடும்பத்துக்கு ஏதாவது பெருசாக பண்ணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயங்களை வேலை மாறலாமா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிற ஒரு மன அதனால் சின்ன அவமானங்களை வந்து பெருசாக்கி நான் ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி மாமியார் சம்மந்தமான விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயம் புதிய ஒப்பந்தங்கள் போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஏதாவது புதிய கடன்கள் வாங்கினீங்கனாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கும்போது தாயார் மற்றும் தந்தையினால் நல்ல லாபங்கள் வரது வெளிநாடு மற்றும் வெளியின் மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு ஸோ அதுக்கப்புறம் அம்மா அம்மா சம்மந்தமான விஷயத்துல பெருத்த லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்மளது ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து பற்றியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை தொழிலில் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கொஞ்சம் பெரிய பேமெண்ட்டோ அதாவது ஏதோ போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போனாலும் கொஞ்சம் கவனமாக போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ அதனால் வந்து மூத்த சகோதர மூத்த பிள்ளைகள் எடுத்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவங்க ஏதாச்சும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க ஸோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி சந்தனும் சிறப்பான பலன்கள் கொஞ்சம் வந்து திங்கள் சவாடி வேலை வலுக்கள் அதிகமாகிறதுனாலும் புதன் வியாழல் எல்லாமே எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஸோ ஏழாம் அதிபதி சூரியன் வந்து பத்தியில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்ல ஒரு பிஸ்னஸ் காண்டாக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்புறம் கூட எட்டாம் அதிபதி கூட இருக்கனால சின்னதாக ஒரு மன உடைச்சல் வந்து போகும் அவ்வளோதான் மற்றபடி ஒன்றும் இல்லை அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலையில் வந்து ஏதாச்சும் அவதூறாக பேசுகிறது கொஞ்சம் விரோதம் பாராட்டுற மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு ஸோ இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபர் குரு வந்து நாளில் இருக்கும் புதிய சொத்துக்கள் புதிய வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அது வக்கிற மார்க்கும் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலைங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி எப்படி இருக்கும் கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கும் போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது வந்து நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கும்பலக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி வந்துடும் சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது என்னென்னா இதில் வந்து வாரத்தின் கடைசி ஒரு சனிக்கிழமைகளில் வந்து ஒரு சந்திராஷ்டிரமில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் மற்றபடி வந்து கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களை கவனம் தேவை பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதனால் சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து நடந்தால் தொழில் தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்புறம் கும்ப லக்னமாக இருந்து ராகு வந்து ராகு வந்து இரண்டிலிருந்து அது வந்து ராசியில் உள்ள சனியுடைய ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கிறதுனால நல்ல குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துடும் குடும்பத்துக்கு அதை பெருசாக பண்ணோம் அப்படிங்கிற திட்டங்கள்லாம் கொண்டுக்கணும் வாய்ப்புலாம் நிறைய இருக்குது அது மறைமுகமாக பண்ணுவீங்க ஏதாவது பெருசாக பண்ண ஸோ அது சிறப்பாக முடிகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது கும்பலகனமாக வந்து குரு தேசாபத்தியம் குரு வந்து நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கும்போது ஸோ இரண்டு பதினொன்னாம் அதிபர் நாளில் இருக்கும்போது புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ஸோ எதாவது நிலப்புறங்கள் வாங்கலாமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்புறம் கும்பலக்னமாக இருந்து சனி தசா சனி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து குடும்பத்துக்கான விஷயங்களாம் பெருசாக பண்ணணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க கும்பலகணமாகிறது புதன் தசா புத்தி புதன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பத்தியில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை எதுவும் அகல கால் வைக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலகணமாக இருந்து கேது தசாபுத்தி கேது வந்து எட்டில் இருந்தாலும் அது வந்து எட்டில் உள்ள கேது கொஞ்சம் வழக்குகள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுவும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கினோம் கொஞ்சம் சின்னதாக ஒரு டிஸ்பியூட்ஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் ஸோ கும்பலகணமாக இருந்து சுக்ர தசாபுத்தி இருந்தாலும் சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது சுக்ரன் சுக்கன் வந்து இப்போ வந்து உங்களுக்கு பதினொன்றுல இருக்குதுங்க ஸோ அதனால் நல்ல லாபங்கள் தாய் தந்தையெல்லாம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருந்த ஒரு பிரார்த்தனை அவசியம் மனதார இரவனை பிரார்த்தனை இடமா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் த வீக் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிறது பணம் ஸோ எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து அலையிறதே வந்து பணம் தான் ஏன்னா வந்து மேஜராக பார்க்க வர முக்கால்வாசி கிளைண்ட்ஸ் பார்த்திங்காலும் சார் எப்போ சார் பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது சார்னு சொல்கிறதும் ஸோ கடன் கணங்கள் ஐயோ ஏகப்பட்ட கணம் இருக்குது சார் ஒன்றுமே புரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அல்லல் பர்வதையை வந்து நம்ம டே டு டே லைஃப்ல பார்க்குறோம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவிலே பார்த்திங்கன்னா எப்படி ஒரு அறுபது அறுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஒரு கடன் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உழல்றதை வந்து நம்ம பார்க்குறோம் ஸோ இதுக்கு எல்லாமே முக்கிய காரணம் வந்து பணங்கிற ஒரு விஷயம் தான் ஸோ பணம் என்ன பண்ணோம் பணம் எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறதுக்கான வழி என்னங்கிறது தான் சொல்ல போகிறோம் என்ன வழினா என்னை பொறுத்தவரை சைக்காலஜி ஆஃப் இந்த ஒரு புக் ஒன்று படித்தேன் ஓகேங்களா மணி சைக்காலஜி ஆஃப் மணின்னு ஒரு புக்கு ஸோ அந்த இதில் வந்து ஒரு டிப்பு கொடுத்துறேன் அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக ரீதியான ஒரு டிப்பும் கொடுத்துறேங்க ஃபஸ்ட் ரீதியான விஷயங்கள் வந்து சைக்காலஜி ஆஃப் மணியில் வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அது எப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பணத்தை வந்து ஒரே இடத்துல வைக்காமல் நீங்கள் ஸ்கேட்டர்டாக போனீங்கன்னா நீங்கள் உழைக்காமல் பணம் அவங்கள உழைச்சி கொடுக்குங்கிறது ஒரு விஷயத்த சொன்னாங்க பட் அது என் லைஃப்பில் நான் அப்ளை பண்ணது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது ஏன்னா தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் என்னை வந்து மீட் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண ஒரு அக்கௌண்ட்டு ஸோ அக்கௌண்டண்ட்டாக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்யாண பத்திரிகை வைக்கிறாரு அவர்கிட்ட கேட்குறேன் நான் என்ன அங்கிள் அவன் அவர் கேட்டார் என்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொன்னார் அப்போவே சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொண்ணு இருக்கு ரெண்டு பொண்ணுமே எயிட் எயிட் லேக்ஸ் வச்சிருக்கேன் அது இல்லாமல் என்கிட்ட எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன் நான் அதனால் நாங்கள் ஒரு அஞ்சுருவா வச்சிருப்பீங்களா அஞ்சு லட்சரூபா வச்சிருப்பீங்களா நான் ஏன்னா அன்றைக்கி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு லட்சம்ன்றது ஒரு பெரிய காசு இல்லைப்பா நான் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் வச்சிருக்கேன்னு சொல்லி அப்பவே சொன்னார் எப்போயும் எனக்கு ரொம்ப பிரமிப்பு ஸோ அவர் தான் வந்து எனக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் மாதிரி ஸோ அவருக்கு அதுக்கப்புறம் வந்து நிறைய லோன்ஸ்லாம் வாங்கி நான் சின்ன சின்னதாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு பெரிய பலமாக இருக்கிறது வந்து உண்மையான விஷயம் ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ஃப்யூச்சர் பிளான் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து போட்டால் காசு வரும்னு சொல்லிட்டு விட்டுறாங்க ஏன்னா என்றைக்குமே ஒரு வெளி கம்பெனி ஒரு வெளியேல இருக்க ஒரு கம்பெனி வந்து நமக்கு லாபம் நீட்டி கொடுக்குங்கிறது வந்து ஒரு தப்பான கான்செப்ட் இதில் வந்து கோல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டாக கொடுக்கும் இப்போ கூட லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இது நிறைய ஏறிச்சு பட் ஜென்ரலி பார்க்கும்போது ஒரு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு லாபம் ஈட்டி கொடுக்கும் அது எப்படி ஈட்டி கொடுக்கும்னா ஒரு ஒரு லட்சம் போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் ஸோ அந்த மாதிரி ஏறிட்டு போகும் பட் இது இமீடியாக நடக்குமா இமீடியாக நடக்காது ஒரு டைம் அதாவது எப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் டைமில் வந்து இந்த இந்த பர்சன்டேஜ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் இது வந்து நீங்கள் உழைக்காமலே வந்து உங்களுக்கு பணம் வந்து பல கோடிகளாக வரதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து லேண்டில் பார்க்கலாம் ஸோ லேண்ட் வச்சுருக்கவங்க மட்டும் இல்லை உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் வாழ்ந்த ஏரியாலே வந்து ஒரு லேண்ட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியும் ஸோ அதனால் வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்க கஷ்டப்படுறவங்க பெண் குழந்தைகள் வச்சுருக்கவங்களாம் வந்து என்ன பண்ணலான்னா சின்னதாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி என்னாச்சு ஒரு ஏன்னா சிட்டி லிமிட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தாண்டி வாங்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது அது பெரிய ஒரு பூமாக ஆகும் அது ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு குருப்பாகவும் இருக்குங்கிறது உண்மையான விஷயம் இது வந்து நம்பர் ஒன் ஸோ டிப் நம்பர் டூ என்னன்னா ஆன்மீகத்தில் வந்து பணம் வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவோம் ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு ஸோ கிராம்புங்கிறது ஒரு மெயினான ஒரு ரோல் ப்ளே பண்ணும் ஸோ அது வந்து பூஜை அறையில் வந்து கிராம்பு வச்சு பூஜை பண்ணுறது வந்து மகாலட்சுமி வந்து அங்கே வந்து ஆவாகனம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் கிராம்பும் மேலக்காயும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி கூட இருப்பாங்க அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் கிராம்பை வந்து வாயில போட்டுட்டு ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு முக்கியமான டீலோ ஒரு பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அங்கே வந்து அந்த இது வந்து வெற்றிகரமாக அது மட்டும் இல்லாமல் அதில் பெரும் பணம் தருவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது கிராம்பு பொடி சில வந்து சாப்பிடுவாங்க கிராம்பு பொடியை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கொடுக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிராம்புக்கு இருக்குது அந்த கிராம்பு வந்து சின்னதாக ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் பர்ஸ்ல கூட வச்சுக்கலாம் ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக பணம் வந்து ஒரு வேற லெவலில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதனால வந்து இதையும் முயற்சித்து பாருங்கள் இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம்